இன்று எட்டு ஐந்து இருபத்தைந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வரப்போகிறது என்று அஞ்சி ஒரு பெண் நேற்றே தற்கொலை செய்து கொண்டார் என்ற ஒரு செய்தி. தோ பரீட்சையில் வந்து தே தோல்வி அடைந்தால் தற்கொலை செய்து கொள்வது, குறைந்த மார்க்குக்கு மண் மதிப்பெண் எடுத்தால் அதற்காக தற்கொலை செய்து கொள்வது, பல இழிவுகள்லாம் இருக்கின்றன. ஒரு சிறு தோல்வி இது ஒன்று ஒரு பெரிய செய்தியே இல்லை. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மேலவும் வந்து தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தும், வள வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருந்தும் இப்படியெல்லாம் வந்து தோல்வி அடைவதற்காக தற்கொலை செய்து கொள்வதை விட இழிவு இல்லை. இதனால் என்ன ஆகும் என்றால், ஒரு உயிருக்கு எண்பது ஆண்டோ எழுபது ஆண்டோ அறுபது ஆண்டோ வந்து நிர்ணயத்தை இறைவன் வந்து இங்கே பூமியில் வாழ அனுப அனுப்பியிருக்கிறார் அல்லவா? அந்த ஆண்டு முடியும் வரை இங்கே பேயாய் திரிந்து அதை விட ஒரு கஷ்டமில்லை, ஏண்டா இந்த தற்கொலை செய்து கொண்டோம் என்று சொல்லி இந்த உடலை இழந்து அந்த இருக்கக்கூடிய நுண்ணுடலிலே நுண்ணுடலிலே பேயாக வந்து திரிந்து சுடுகாடு அங்கே இங்கே என்று அலைந்து பசியாலையும் தாகத்தாலையும்லாம் அலைந்து அப்படி வந்து கொடுமைப்பட வேண்டும். எச்சரிக்கிறேன், இதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. பேய்கள் உண்டா, பிசாசு உண்டா, எல்லாமே நூல் ஆதாரங்கள்லாம் இருக்கின்றன. தயவு செய்து குழந்தைகளெல்லாம் இப்படியெல்லாம் ஈடுபட்டு விடாதீர்கள். நான் வந்து பியூசியில் வந்து தோல்வி அடைந்தேன். அன்றைய போயிருந்தால் என்ன இருக்கும்? இப்போ வந்து நூற்றுக்கணக்கான சிவாலயங்களாக இருக்கட்டும், பல ஆலயங்களாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆலயத்திற்கு திருப்பணி செய்திருக்கிறேன். அண்ணாதுரை அங்கே எஸ்எஸ்எல்சியில் அங்கே தோல்வியடைந்து முதலமைச்சரானார்.